அடேங்கப்பா, இந்தியா அமெரிக்கா உறவுக்குள்ள இவ்வளவு பெரிய சிக்கலா? அதிபர் ட்ரம்ப்புக்கே கடிதம் பறந்திருக்கு. என்ன விஷயம்னா, ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த 19 அமெரிக்க பிரதிநிதிகள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ட்ரம்ப் விதிச்ச அதிகப்படியான வரி, அதாவது இந்தியாவிலிருந்து வர்ற பொருட்களுக்கு 50% வரைக்கும் போட்ட வரி, நம்மளோட உறவையே ரொம்ப கெடுத்துருச்சுன்னு எச்சரிச்சிருக்காங்க. இந்தியா ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறத ட்ரம்ப் விமர்சிச்சதால தான் இந்த அதிரடி வரி விதிப்பு வந்துச்சாம். இதனால இந்த உறவை சரி செய்யவும் இந்த வரிகளை திரும்ப பெறவும் ட்ரம்பை வலியுறுத்தி இருக்காங்க. இந்தியா ஒரு சாதாரண பார்ட்னர் இல்ல, உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு. செமி கண்டக்டர்கள்ல இருந்து எரிசக்தி வரைக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவை நம்பித்தான் இருக்கு. நம்ம ஊர்ல முதலீடு செய்யற அமெரிக்க கம்பெனிகளுக்கு உலகின் வேகமா வளரும் சந்தை கிடைக்குது. ஆனா இந்த வரி விதிப்பால நம்ம உறவு பாதிக்கப்பட்டு அமெரிக்க நிறுவனங்கள் லாஸ் ஆகிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ட்ரம்போட இந்த நடவடிக்கை இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யா கிட்ட இன்னும் நெருக்கமா தள்ளும்னு அந்த கடிதத்துல பெரிய எச்சரிக்கை வேற கொடுத்திருக்கிறாங்க. அமெரிக்க வர்த்தகம், அரசியல்னு உலகமே உற்று பார்க்கிற இந்த பெரிய சிக்கலுக்கு ட்ரம்ப் என்ன முடிவு எடுக்க போறார்? இந்த உறவு மீண்டு வருமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.